வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன எங்கள் வீட்டில் செஞ்சோம் பார்த்திங்கன்னா பன்னீர். இந்த பன்னீர் பார்த்திங்கன்னா 200 கிராம் பார்த்திங்கன்னா 70 ரூபா சொன்னாங்க. பக்கத்து கடையில் பார்த்திங்கன்னா 100 ரூபா 110 ரூபா சொன்னாங்க. நாங்கள் மற்ற கடையில் போய் வாங்கினால 70 ரூபா. பன்னீர் வந்து வீட்டில் செஞ்சிங்கன்னா இன்னுமே சாஃப்டாக இருக்கும். ஆனால் வீட்டில் செய்கிறது எனக்கு இவ்வளோ ஒரு நிறையா பன்னீர் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் கடையில் வந்து வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கிட்டு வந்தோடனே கடையிலேருந்து வாங்குறது எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தண்ணி ஊற்றி அலசிடணும். அதில் அந்த ரொம்ப ரெண்டு நாளாவது அவங்க பேக்கிங்கில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதனால அந்த வாடையை போகிறதுக்காண்டி நல்லா தண்ணி ஊற்றி அலசி நல்லா பொடிசாக நாங்கள் கட் பண்ணிட்டோம். என் பையன் தான் இதை வந்து கட் பண்ணியான். அவனுக்கு இதை கட் பண்ணுறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா 20 பீஸ்க்கு மேலேயே இருந்துச்சு 2 பேக்கெட் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் இன்னமும் கொஞ்சம் கட் பண்ணி ஒரு பவுல் நிறையாவே வந்துச்சு பன்னீர் ரெடி. ஆனால் இது எப்படி செய்கிறது அப்படின்னு யோசித்தோம். யூடியூப்பில் வீடியோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தேடலான்னு பார்த்தா தேடுறதுக்கே நேரம் சரியாக போயிடும். அதனால ஒரு ஐடியா பண்ணேன். சிக்கன் நம்ம செய்வோம் பார்த்திங்கன்னா அந்த டைப்லேயே செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு செஞ்சால் டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த கிரேவிக்கும் பன்னீரும் தொட்டு சாப்பிட. சில நேரங்களில் டக்குன்னு எடுக்கிற முடிவு கூட சூப்பராக தாங்க அமையுது. அப்படி தாங்க நானும் இன்றைக்கி பன்னீர் டக்குன்னு செஞ்சேன், நல்லாவே அமைஞ்சிருச்சு. Thank you for வாட்சிங்.